Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ரை பொரியல் ஐட்டம் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து சென்னாங்குன்னி கருவாடு பொடியாக இருக்கும் எறா, அந்த சென்னாங்குன்னின்னு சொல்லுவாங்க. அந்த கருவாடை வந்து நான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி, இது வந்து வடிகட்டுறது நம்ம கையில் வந்து இருத்து பிடிக்கிறது கஷ்டம். அதனால் புளி வடிகட்டி இல்லைன்னா நம்ம ஜூஸ் வடிகட்டி எதனா வச்சு தான் வடிகட்டிக்கணும். அப்போ தான் வந்து இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி நமக்கு இது மாதிரி கிடைக்கும். நானே எல்லா தண்ணியும் இருத்து வெளியவே கொண்டு வந்துட்டேன். அதாவது நம்ம வாஷ் பண்ணுற இடத்துல இப்போ வச்சிருந்தே இவ்வளோ தூரத்துக்கு நமக்கு தண்ணி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு தண்ணி ட்ரை ஆகும். அதனால் இது மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு கூட வந்து நான் கோஸ் போட்டு பொரிக்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் கோஸ் வந்து ஒரு மீடியம் சைஸ் கோஸ் வந்து எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம். இப்போ தாளிப்பு என்னன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஊற்றி கொஞ்சம் இதில் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும், இது கூட ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் பொன்வருவலாக வருந்து வர வரைக்கும் வறுத்துட்டு கருவேப்பிலை நல்லா தெரிச்சிருச்சு. கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை அலசி வச்சதுனால நல்லா தெரிச்சிருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். இந்த உளுத்தம்பருப்பு வந்த பிறகு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து நார்மலான பொரியலுக்கு எப்போவுமே வெங்காயம் கோஸ் இதை தானே போடுவோம். நம்ம வந்து இந்த வாட்டி என்ன பண்ண போகிறோம்னா இந்த கருவாடு போட போகிறோம். சென்னாங்குன்னி கருவாடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ லைட் கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சிருந்த இந்த சென்னாங்குன்னி கருவாடு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 4-5 தண்ணி வாஷ் பண்ணிட்டு வடிகட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்தளவு நல்லா வாஷ் பண்ண பிறகு இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். மொறு மொறுன்னு வதக்கின பிறகு தான் நம்ம கோஸு வெங்காயம்லாம் சேர்த்து வதக்க போகிறோம். இது நல்லா வறுத்து சும்மா சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு சும்மா வறுத்து சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வறுந்து வந்த பிறகு ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வறுத்த பிறகு நார்மல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு ஒரு அரை ஸ்பூனு. கருவாடுலாம் எடுக்கிறதுல உப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சால்ட் உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். இதுக்கு ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த உப்பு காரம்லாம் நல்லா இது ஃப்ரை ஆகிற வரையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகி வர சமயத்தில் நம்ம வெங்காயமும் கோஸும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும்போது சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோஸ், இது எல்லாமும் சேர்த்து இன்னும் ஒரு 5 to 10 நிமிஷம் வதக்கி விடணும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இதேமாரி ஸ்லோவில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா ஒரு 5 to 10 நிமிஷத்துக்கு நல்லா இந்த கோஸ் வெங்காயம் எல்லாம் வேகிற அளவு நல்லா வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வச்சு வறுத்த பிறகு இந்த அளவுக்கு முருவலாக நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நமக்கு முருவலாக கிடச்சிருக்கு. இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.